ஏன் பாப்பா?
சப்ஸ்கிரைபர் யாரோ கேட்டாங்கன்னு சொன்னேன்னு சொன்னேன்.
ஆமாம், சந்தையில் ரெண்டு சிறுவலூர் சந்தையில் ரெண்டு சப்ஸ்கிரைபர் நான் பொறிக்கடையில் வாங்கிட்டு இருக்கும்போது நல்லா இருக்கிறீங்களா அப்படின்ட்டு அவ அப்படி ஒரு பழக்கமானங்களாட்டு சிரிச்சிட்டு கேட்டாங்களா.
ம். ம்.
எனக்கு உடனே நான் புரிஞ்சுட்டேன், சப்ஸ்கிரைபராக தான் இருக்குமே என்னமோ, நம்மளுக்கு அடையாளம் தெரியல. அதே மாதிரி அவங்க ரொம்ப அன்பாக அக்காவை கேட்டான்னு சொல்லுங்கள்.
சக்தி இரு, இன்னொன்று சக்தி சந்தையிலையும் பார்த்துட்டு ஒரு சிஸ்டர் ரொம்ப ரொம்ப கேட்டேன்னு சொல்லுங்க, அம்மா ரொம்ப ரொம்ப பிடிக்கும், குழந்தைகள் கேட்டேன்னு சொல்லுங்கன்ட்டு ரொம்ப விசாரிச்சுட்டு போனாங்க. அதே மாதிரி இவங்களும். ம்
இவங்களும் ரெண்டு பேரும் அப்படி போயிட்டு வராங்க, அப்படி ஒரு அன்பாக சொல்லிட்டு அவங்க பேசுகிறது எனக்கு ரொம்ப பிடிச்சது.
ம்
பார்த்தாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சது, அவங்க நல்லா இருக்கோன்னு.
வாங்க, சூடாக சாம்பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காட்டிடுவோம்.
எப்பவுமே முருங்காயே கிடைக்க மாட்டேங்குதுங்க. எங்கள் முருங்கை மரத்தில் நோய் வந்துங்க முருங்கைக்காய் பிடிக்காம இருந்து எங்களுக்கு இப்போ முருங்காய் பற்றாக்குறை ஆயிடுச்சுங்க.
இந்த முருங்கைக்காய் ஆனால் உண்மையிலுமே ரொம்ப மனம் அடிக்குது.
முருங்காயே ஏன்னா முருங்காய் வந்துங்க முருங்காய் முருங்கை பட்டை முருங்கை பிசுனு எல்லாமே ம உபயோகமாகுதாம. முருங் முருங்கை பிசுனில் டானிக் தயாரிக்கிறாங்களாமா சாமி, ரொம்ப ஹெல்த்தியாமா.
ம் ம் ஆனால் ஒரு சில முருங்கைக்காய் தான் இப்படி மனம் அடிக்குதுங்க. ஒரு சிலதெல்லாம் போட்ட மாதிரியே மனமே இருக்காது.
ஆமாங்க, அது வந்து எடப்பட்ட காய் பிடிக்கிறது மனமே இருக்கிறது இல்லைங்க. ஆனால் இது வந்து சூப்பராக அந்த வளர்த்திக்காய் எப்போதுமே சூப்பராக இருக்குது சாமி. அது எப்போவுமே வே பிடிக்கிற காய் மாதிரி இருக்குது.
அப்புறம் எங்கள் வீட்லிங்க சாம்பார் வச்சோம்னா ரசம் ஊற்றி சாப்பிட்றது இல்லை. உப்பு பருப்பாக இருந்தால் அந்த இருத்து தண்ணி ரசம் ஊற்றுறாங்க.
ஆமாங்க,
சாம்பார்னா அந்த புளி ரசம் இருக்குது ஒரு போசி வழியா ஊத்துறங்கிற ரெண்டு டைம் மூணு டைம் வந்து சாம்பார் ஊற்றிட்டு புளி ரசமே வேண்டாம் எனக்கு.
இல்லாத போது ரசம் இருக்குதா அப்படிங்கிறாங்க. அத்தனை ரசம் வேஸ்ட்டாக கிடக்குது.
ஆனால் சாம்பார் வச்சோம்னா மேக்சிமம் எங்கள் வீட்டில் புளி ரசம் ஊற்றி சாப்பிட்றதே இல்லை. அந்த சாம்பாரே நல்லா இருக்குன்ட்டு ஊற்றிக்கிறாங்க.
பருப்பு நல்லா மணக்குதுல்ல, எனக்கு அதே போதும். நான் முருங்காய் பிசுன்காயாக இருக்குதே எப்படி இருக்குதோன்ட்டு இருந்தேன்.
சூப்பராக மணம் அடிக்குது. ரெண்டே காய் தான் போட்டோம், செம்மையாக இருக்குது.
அப்புறம் நைட்டி எல்லாம் வாங்கியிருக்கிறாங்க, ரொம்ப thanks.
வாங்கினவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. இன்னைக்கு வாங்கினவங்களுக்கு இன்றைக்கே கொரியர் போட்டாச்சு. ஈவினிங்க்கு மேலே வாங்கினவங்களுக்கு நாளைக்கு கொரியர் போட்டுருவேன். வேணும் அப்படிங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டுமே இருக்குது.
ஏன்னா தரமான நைட்டியை எடுத்து தான் நாங்கள் சேல் பண்ண சொல்லியிருக்கிறோம். எங்கள் பொண்ணும் அப்படித்தான், சாயம் போகக்கூடாது. ஏன்னா நம்மளை நம்பி வாங்குறவங்களுக்கு நல்ல பொருளாக இருக்கணும்.
இந்த டைம் பிரைட் கலர் காம்பினேஷன், இந்த மாதிரி சூப்பர் சூப்பர் கலர்
ஆமாங்க, கவுன் மாதிரி அழகாக இருக்குது நைட்டி, சூப்பராக இருக்குது.
வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே வாங்க.
வாங்க, முருங்கைக்காய் சாம்பார்லாம் ரொம்ப நாளாச்சுங்க சாப்பிட்டு.
எங்கள் வீட்டில்
சரி வாங்க சாப்பிட்லாம் வாங்க.
எங்கள் வீட்டில் முருங்கைக்காய் சாம்பார் ரசம்.
அனைவருக்கும் அனைவருக்கும் இரவு இனிய வணக்கம்.
உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லுங்கள். ஓகே, அனைவருக்கும் குட் நைட், பாய்.